சென்னையில மழை நல்லா வெளுத்து கட்டிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம சூப்பர் டூப்பரா பிரியாணி சாப்பிடணும், அது சுட சுட பிரியாணி சாப்பிடணும். நம்ம சென்னை அண்ணா நகருக்கு தான் நான் வந்திருக்கேன். அதுவும் ஆச்சி ஆலங்குடி பிரியாணிக்கு தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ஏகப்பட்ட வீடியோஸ் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஹைப்பான ஸ்பாட் ஆச்சு, எப்படி இருக்கு நம்மளும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். ஆனா அன்பார்ச்சுனேட்லி கடை க்ளோஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா இங்க வந்து ஒரு புஷ்காட் வைப்பாங்க, ஃபிஃப்த் அவென்யூல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்போ கடை இல்லையா?
அப்ப எனக்கு பிரியாணி கிடைக்காதா?
என்ன கொடுமை சரவணன்.
இருங்க இருங்க, எல்லாரும் பயப்படாதீங்க, அதுக்கும் ஒரு வழி இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆலங்குடி பிரியாணியை சாப்பிடுறோம், ஆச்சி பிரியாணியை வேற லெவல்ல தட்டுறோம், தாக்குறோம், தூக்குறோம், மாஸ் பண்றோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது U K Explore Bites with Meeva Krishna. வாங்க ஆச்சி பிரியாணியை நம்ம இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க ஜாலியா வீடியோக்குள்ள போலாம்.
கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை.
புதுசாக ரீலோகேட் ஆன Alangudi Aachi Briyani அதே ஃபிஃப்த் அவென்யூ எண்ட்லேயே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Next to Jack and Jill fast food, opposite to R B L bank. Alangudi Aachi பிரியாணியோட கான்செப்டே no food colour, no Ajinomoto, no biryani essence, no palm oil and no vanaspati and no vinegar. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஒரு ஸ்பெஷலான இன்க்ரீடியண்ட்டை தேனிலேருந்து இறக்கியிருக்காங்க. ஆமாங்க, ஸ்பைசஸ் எல்லாமே தேனிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருக்காங்க. இங்கே ரொம்ப ஃபேமஸே சாட்டர்டே மட்டும் கிடைக்கிற மட்டன் பிரியாணி இங்கே வேற லெவல் ஃபேமஸான விஷயம். Tuesday to Friday chicken biryani கிடைக்கும் அண்ட் சண்டே சிக்கன் பிரியாணி கிடைக்கும். மண்டே நாக் அவுட் பண்ணலான்னு போயிடாதீங்க, ஏன்னா மண்டே ஹாலிடே. ஒரு புஷ்கார்ட் மக்களோட ஆதரவோட ஷாப்பா மாறி இருக்கிறத நம்ம இங்க பார்க்க முடியுது. இவங்க டீமுக்கு ஒரு பெரிய பாராட்டு. இவங்களோட சிக்னேச்சர் மட்டன் பிரியாணி நைட்டு எட்டு மணிக்கே கிடைக்கும். மட்டன் பிரியாணி லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சில நாள்ல நைன் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் காலி ஆயிடும். ஸோ கொஞ்சம் ஏர்லியா போயிடுங்க. நம்ம மட்டன் பிரியாணி, சிக்கன் சுக்கா, இவங்களோட ஃபேமஸ் கொழுப்பு குழம்புலாம் வாங்கியிருந்தோம். இங்க சின்ன டைனிங் ஸ்பேஸும் இருக்கு. டேக் அவே கூட நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம அண்ணா நகர்ல ட்ரெண்டியான ஒரு பிரியாணி ஸ்பாட்க்கு நம்ம இன்னைக்கு சூப்பர் டூப்பரா எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். ஆலங்குடி ஆச்சி பிரியாணிக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க வேற லெவல்ல மட்டன் பிரியாணி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்க மட்டன் பிரியாணி சாட்டர்டே தான் கிடைக்கும். ஸோ அதுக்காகவே நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். சரி, மட்டன் சுக்கா வாங்கியிருக்கோம். அண்ட் வந்து இது கூட ஒரு கொழுப்பு குழம்பு வரும். மட்டன் சுக்கா அண்ட் இது கூட ஒரு ஸ்பெஷலான மட்டன் கொழுப்பு குழம்பு கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டு தான் இதில் சூப்பர் டூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வாங்கியிருக்கோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் வந்து பீஸ் எல்லாம் செம்மையா வந்திருக்கு. செம்ம சுட சுட வாங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ஜஸ்ட் இந்த பீஸோட சாப்பிட்றோம். ம் கொழுப்பு குழம்போட சாப்பிட்டு பார்க்கலாம். சுக்கா இங்கே ஆக்சுவலி சுக்கா அண்ட் கொழுப்பு குழம்பு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணுறோம். ஆக்சுவலாக இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டால் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே வந்து ஷாப்பே எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு Alangudi Aachi Briyani ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. சியர்ஸ். ம் கொழுப்பு குழம்பு செம்ம சூப்பராக இருக்கு. அந்த வாசனும் அது மேலே இருக்க அந்த ஆயில் எல்லாம் பார்க்கும்போது செம்ம டெண்டரியாக இருக்கு. அண்ட் பீஸ் எல்லாமே இது இப்போ தான் பஞ்சு பஞ்சா வெந்திருக்குன்னு சொல்லுவாங்க. செம்ம சாஃப்டாக வெந்திருக்கு. ஆக்சுவலாக நல்லா பிங்கிஷ் மீட்டாக இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கு. ம் சுக்காவோட சாப்பிடலாம். சுக்காவுமே சூப்பராக வந்திருக்கு. சுக்கா வித் மட்டன் பிரியாணி செம்ம காம்போவாக இருக்கு. அது கூட இந்த குழம்பு குழம்பு அண்ட் இந்த மாதிரி ஒரு காம்போ இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் யூஸ்வலாக தக்காளி தொக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த கொழுப்பு குழம்பு வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கு. ஸோ அதுதான் இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். வேற லெவல்.
நீங்க என்ன ஃபீல் பண்ற? எப்படி இருக்கும் உனக்கு? எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
பிரியாணி நல்லாவே இருக்குது, அதில் எந்த குறையும் இல்லை.
உனக்கு இல்லை சுக்கா பிடிச்சிருக்கா இல்லை கொழுப்பு குழம்பு பிடிச்சிருக்கா?
கொழுப்பு தான் பிடிச்சிருக்கு.
கொழுப்பு குழம்பு தான் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
நானும் என் பிரதரும் வேறு லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் கொழுப்பு குழம்பு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் வெறும் வெறும் சாட்டர்டே மட்டும் தான் கிடைக்கும். சாட்டர்டே வந்து ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஸ்டால் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஷாப்பில் இருக்குது, ஷாப்பே வச்சுட்டாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே கிடைக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். எயிட் தேர்ட்டிக்கெலாம் கன்ஃபார்மாக வந்துருங்க. ஸோ மட்டன் பிரியாணி தான் அவைலபிளாக இருக்கும். அண்ட் சாட்டர்டே இங்கே மட்டன் பிரியாணி இருக்கும். அண்ட் சிக்கன் சுக்கா, இது தவிர கொழுப்பு குழம்புலாம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து ஃபிஃப்த் அவென்யூவில் ஃப்ரண்ட்டில் இருந்திருக்கும், ஏ டு சி அந்த ஷோரூம் அந்த ஷாப் பக்கத்தில். இப்போ அதே தான் அந்த ரோடோட எண்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் பார்க்கலாம். பாய்.